Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான முறையில் க்ரீன் மீன் குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் ஒரு கை ஃபுல்லாக வந்து கொத்தமல்லி இருந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து தேங்காய், ஒரு 5 பச்சை மிளகா வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து வத்தல் தூள் எதுவுமே கிடையாது. பச்சை மிளகா அளவுக்கு காரம் மட்டும்தான். பச்சை மிளகாவை உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்து இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடுவோம். ரெண்டு நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். இப்போ வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. நான் வந்து பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு தக்காளியை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மசாலா பொருட்களை சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த மசாலா குழம்பு மசாலா எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது மட்டும்தான். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கொத்தமல்லி தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த கொத்தமல்லியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இந்த கொத்தமல்லியோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போய் இந்த அளவுக்கு நல்லா வந்து சுருண்டு வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸுக்கு அளவுக்கு புளியை நல்லா ஊற போட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துடலாம். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குழம்பு வந்து கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்கிறனால தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் செக் பண்ணிப்போம். இப்போ காரம் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுடுவோம். புளியில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகட்டும். குழம்பு கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லாவே வந்து பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீன் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாறை மீன் வந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துப்போம். மீன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் மூடி போட்டுருவோம். நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மீன் வந்து நல்லாவே வந்து வெந்துட்டு இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ சின்னதாக ஒரு கடாய் வந்து வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக வந்து ஒரு பாதி வெங்காயத்தை வந்து நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கியாச்சு. இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 6-7 பல் பூண்டை நல்லா தட்டி வந்து வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துப்போம். வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பூண்டும் நல்லா வந்து வதங்கி செவந்து வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மீன் குழம்புல இப்போ நம்ம தாளிச்சு வச்சுக்கிறத சேர்த்துருவோம். இப்போ நம்மளுடைய சூப்பரான க்ரீன் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மீன் குழம்பு ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.